ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, விதையின் மீது, விதையின் மீது விவசாயிகளின் உரிமைகளை பறிக்கின்ற பறிக்கின்ற போராட்டம், போராட்டம்.
mayiladuthurai மாவட்டத்தில் கடந்த ஜனவரி பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழையால் சுமார் முப்பத்தி ஏழாயிரம் ஹெக்டேரில் இருந்த சம்பா பயிர்கள் முழுவதுமாக சேதமடைந்தன. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அறுபத்து மூன்று கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசுக்கு பரிந்துரைத்தது. ஆனால் பதினோரு மாதங்கள் கடந்தும் எந்த நிவாரணமும் வழங்கப்படாததால் இன்று அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜிபிஆர்எஸ் மூலம் செய்யப்படும் புயல் நிவாரண கணக்கீட்டை ரத்து செய்து முந்தைய முறைக்கு மாற்றுதல், உளுந்து பயிர்களுக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் தொகையை உடனடியாக வழங்குதல், இந்த ஆண்டு குறுவை பயிர் சேதத்திற்கான நஷ்ட ஈடு வழங்குதல், மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விதை மசோதாவை ரத்து செய்தல் மற்றும் மின்சார ஸ்மார்ட் மீட்டர் போன்ற தனியார் மயமாக்கல் திட்டங்களை கைவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.